திமுக பொருளாளர் துரைமுருகன் வீடு மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்கள் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக திமுக அதிமுகவினர் மாறி மாறி பரஸ்பரம் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
தமிழக தேர்தல் களத்தில் முக்கிய விவகாரமாக மாறியிருக்கிறது திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் நடைபெற்று வரும் வருமான வரித்துறை சோதனை. வேலூரில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தனின் வீடு மற்றும் கல்லூரியில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருகின்றது. இதுபோல் திமுக பொருளாளர் துரைமுருகனின் நண்பர் வீட்டிலும் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனையில் பிடிபட்ட பணம் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியான நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, வேலூரில் பறிமுதல் செய்யப்பட்டது கட்சியின் பணமா அல்லது வேட்பாளரின் பணமா என்பது குறித்து ஆராயப்படும் என தெரிவித்துள்ளார்.
ஒரு 2 நாள் முன்னாடி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில சர்ச்சஸ் பண்ணியிருந்தாங்க வெள்ளூர் மாவட்டத்தில். அதை தொடர்ந்து இந்த சர்ச்சஸ் எல்லாம் போயிட்டுருக்கு வெள்ளூரில். ஸோ எலெக்ஷன் டைம் இருக்கும்போது ஏதோ ஒரு சீஜர் இதெல்லாம் பண்ணும்போது சப்போஸ் ஏதோ ஒரு எலெக்ஷன் ஆங்கிள் இருந்தால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் ஜென்ரலாக இப்போ சர்ச்சஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் பேஸ் பண்ணி எலெக்ஷன் இன்னும் நிறைய ரைட் நடக்கிற சான்ஸ் இருக்கா?
இந்த கேஸில் கம்ப்ளைண்ட்டு பேஸ் பண்ணி தான் இது ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் அவங்களோட ப்ரொசீஜர் என்ன இருக்குமோ அது ஃபாலோ பண்ணுறாங்க.
இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ள ஆளும் கட்சியான அதிமுக பணப்பட்டுவாடா மூலம் வெல்ல திமுக முயன்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஒவ்வொரு தொகுதிக்கும் 100 கோடி ரூபாய் செலவு செய்ய திமுக திட்டமிட்டுள்ளதாக மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். வேலூரில் முழுமையாக சோதனை நடத்தினால் 10,000 கோடி ரூபாய் கிடைக்கும் என்றும், துரைமுருகன் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்துவதில் அரசியல் நோக்கம் இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
கத்த கத்தையாக பணம் வந்து கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய்க்கு மேலே மிஷின் வச்சு என்றாங்களாம் அவ்வளோ பணத்தை. அப்படி வந்து இன்றைக்கி வந்து முழுமையளவிற்கு வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஒரு திறம்பட செஞ்சுருக்கு. ஸோ இன்னும் வந்து பல வீட்டில் டிஎம்கே வீடுகள், அதே போன்று முன்னாள் அமைச்சர்கள் வீடுகள், அதே போன்று திமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள், திமுக கூட்டணி கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், இவருடைய வீடெல்லாம் அவங்க சார்ந்த வீடெல்லாம் ரைட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி ரூபாய் கிடைக்குன்றது நிச்சயமாக ஒரு நம்பிக்கை தருகின்ற ஒரு விஷயம்.
ஆனால் திமுகவோ இந்த சோதனை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என விமர்சித்து வருகிறது. வருமான வரி சோதனையில் திமுக பொருளாளர் துரைமுருகன் மீது தவறு இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கட்டும் என்றும், தேர்தல் நேரத்தில் சோதனை நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்றும் அக்கட்சியின் தலைவர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ரைடு பண்ணுவது தவறுன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு ஏதாவது புகார்கள் வந்தால், ஏதாவது வருமான வரித்துறை ஏமாற்றினால் அவர்களை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு வருமானத்துறைக்கு உண்டு, அரசுக்கு உண்டு, நான் மறுக்கலை. ஆனால் தேர்தல் நேரம், இவ்வளவு 5 வருஷமா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ தேர்தல் நேரம், 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய பொருளாளர் துரைமுருகனுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறீங்க, அவருடைய மகன் நடத்தக்கூடிய கல்லூரிக்கு போயிருக்கிறீங்க.
அவர் இன்றைக்கு வேலூர் தொகுதியினுடைய நாடாளுமன்றத்திற்கு நம்முடைய சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர். ஆக கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களில் ஒருவர் பொருளாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள். அவர் மீது தவறு இருந்தால் அவரே சொல்லியிருக்கிறார், தவறு இருந்தால் தண்டிக்கட்டும், கண்டிக்கட்டும், எங்கு வேண்டுமானால் அழைக்கட்டும், எந்த நீதிமன்றத்திற்கு வருவதற்கு நான் தயார், நாங்கள் பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சிட மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் என்ன நடக்கிறது இப்போது? எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்காக ஐடியை, இன்கம் டேக்ஸை பயன்படுத்துறீங்க.
திமுக அமைப்பு செயலாளர் RS பாரதியோ இன்னும் ஒருபடி மேலே சென்று அமைச்சர் ஒருவரின் பணம் 16 கோடி ரூபாய் நங்கநல்லூர் அருகே கைப்பற்றப்பட்டதாக செய்தி வெளியானது என்றும் அந்த பணத்தை தான் வேலூரில் வைத்துள்ளார்களாமே என்று சந்தேகத்தையும் கிளப்பியுள்ளார்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய அமைச்சர் ஒருவருடைய பணம் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக 16 கோடி ரூபாய் நங்கநல்லூர் அருகே கைப்பற்றப்பட்டதாக எல்லா ஊடகங்களும் பத்திரிகைகளும் செய்தி வெளியாகிறது. ஆனால் அது எங்கிருந்து வந்தது, அதன் மீது என்ன நடவடிக்கை, அந்த நோட்டுகளெல்லாம் என்ன என்று ஊடகங்களே எதையும் போட்டு காட்டவில்லை. ஆனால் இன்றைக்கு துரைமுருகன் வீட்டிலிருந்து எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எனக்கு இருக்கிற சந்தேகம் என்றால் அதை வைத்தே இவர்கள் அந்த 16 கோடியை அங்கே வைத்து எடுத்திருக்கிறார்களா என்கிற ஒரு சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு, ஒரு வழக்கறிஞர் முறையில் அந்த சந்தேகம் எனக்கு ஏற்படுகிறது.
அதிமுக திமுக இடையிலான வார்த்தை போராக மாறியிருக்கிறது இந்த வருமான வரி சோதனை. இதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை வருமான வரித்துறை அதிகாரிகள்தான் தெரிவிக்க முடியும். செய்திப்பிரிவு, News 7 Tamil.